ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தற்போது நாம் சனியின் கோச்சார பலன்களை பார்த்து வர்றோங்க. போன வீடியோவில் தனுசு, மகரம், கும்பம் போன்ற ராசிக்காரர்களுக்கு கோச்சார சனி என்ன செய்வார் என்பது பற்றி பார்த்தோம். இனி விருச்சிகம், துலாம், கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாங்க. தற்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நான்காம் வீட்டில் பயணம் செய்கிறாருங்க. சனி பகவான் நாலாம் இடத்திற்கு வரும்போது அவ்வளவாக நல்ல பலன்களை நாம எதிர்பார்க்க முடியாதுங்க. நான்காம் இடத்திற்கு சனி பகவான் வரும்போது சனி அர்த்தாஷ்டம சனியாக செயல்படுவார். அஷ்டம சனியின் தாக்கத்தில் பாதி பலனை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்களுடைய அந்தஸ்தை குறைக்கும் வகையில் சனி பகவான் செயல்படுவாரு. தாயாரின் உடல்நிலை கெடும். நீங்க வண்டி வாகனங்கள் வைத்திருந்தால் அதன் வழியாக பிரச்சனை ஏற்படுங்க. யாரிடமாவது பண உதவி கேட்டா உடனே கிடைக்காது. அதனால உங்களோட மனம் சஞ்சலம் அடையுங்க. நீங்க செய்கின்ற தொழிலில் கடும் போட்டி ஏற்பட்டு உங்களோட லாபம் குறையுங்க. நீங்க நடத்தும் தொழிலில் பணியாளர்கள் பிரச்சனை ஏற்பட்டு உங்க தொழிலில் குளறுபடி ஏற்படுங்க. அதனால கவனமா இருங்கங்க. அடுத்ததாக துலாம். தற்போது துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது நீங்க செய்கின்ற தொழிலில் தடங்கள் ஏற்பட்டு மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடுங்க. உங்களோட பிள்ளைகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். பூர்வீக சொத்தும் பிரச்சனையை கொடுக்குங்க. சனி அமரும் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்க செய்த பூர்வ புண்ணியத்திற்கு ஏற்ப உங்களுக்கு பலன்கள் கிடைக்குங்க. உங்களோட குழந்தைகள் உங்களின் சொல்லை கேட்டு நடக்க மாட்டாங்க. அதனால குடும்பத்தில் பிரச்சனை உருவாகுங்க. சுய தொழில் செய்கிறவங்களா இருந்தா எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க. பங்கு சந்தையில் முதலீடு செய்பவராக இருந்தா உங்களோட முதலீடு மீது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட முதலீடு நஷ்டத்தை சந்திக்குங்க. அடுத்ததாக கன்னிங்க. கன்னிராசிக்கு தற்போது சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வரும்போது நீங்க எடுக்கும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்குங்க. இஷ்ட தெய்வ அருள் நல்லாவே இருக்குங்க. கடனை அடைச்சிருவீங்க. தந்தை வழி உறவினர்கள் முன்வந்து உதவி செய்வாங்க. நீங்க சுய தொழில் செய்து வந்தால் உங்களோட முயற்சியால் முன்னேறுவீங்க. நண்பர்கள் அனைவரும் உதவி செய்வாங்க. நண்பர்களுடன் விருந்து கேளிக்கை என்று ஈடுபட்டு சந்தோஷமா இருப்பீங்க. சொத்துக்களை வாங்கும் காலம் இதுங்க. தொழிலில் எதிர்ப்புகள் விலகும். நீங்க அரசியலில் ஈடுபட இது பொற்காலமாக இருக்குங்க. அரசியலில் ஈடுபட்டா எளிதில் வென்று விடலாங்க. ஏதாவது வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோட இருப்பாங்கங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.